இந்த மாதிரி வெள்ளரிக்காய் தாங்க வேணும் வெள்ளரிக்காய் பச்சடிக்கு. இதில் ஒரு பாதி போதும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதில் வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, வேக வைக்கிறதுக்கு தண்ணியும் உப்பும் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாங்க. வேகிற டைமில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய் போதுங்க, அதையும் துருவி வச்சுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகா. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா கட்டி தயிர் போட்டு நல்லா வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வெள்ளரிக்காவும் பார்த்துட்டிங்கன்னா வெந்துருச்சு. ஆனால் கொலகொலான்னு வேகக்கூடாது. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த பேஸ்ட்டையும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்துட்டு கொதிக்க விட்டுடலாம். அந்த ராஸ்மெல் போகிற வரைக்கும் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விடலாங்க. நல்லா கொதிச்ச உடனே பார்த்துட்டிங்கன்னா கட்டி ஆயிடுச்சு. இனி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறினோடனே ரொம்ப கட்டி ஆயிரும். அதனால ஒரு கா கப் அளவுக்கும் கூடி நம்ம வந்து தயிர் ஊற்றிக்கலாங்க. மறுபடியும் தயிர் ஊற்றி பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்துட்டு கொதிக்க விட்டால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு பார்த்துட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, வரமிளகா நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம அதில் கொ கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓணத்துக்கு வந்துட்டு ஸ்பெஷலாக வந்துட்டு இந்த வெள்ளரிக்காய் பச்சடி செய்வாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.